ஆஃபீஸ் இருக்கும். அந்த ஆஃபீஸில் எல்லாமே வந்து என்னென்ன டைமிங்க்கு ஓப்பன் பண்ணணும், ரேஷன் கடை எத்தனை மணிக்கு திறக்கணும், எத்தனை மணிக்கு அடைக்கணும், யார் வேலை பார்க்க, எல்லா டீட்டெயிலும் வந்து ஒரு பெரிய அறிவிப்பு பலகை அந்தந்த அலுவலகத்துக்கு வெளியே வைக்கணும். ஏன்னா அவங்க எத்தனை மணிக்கு விஏஓ ஆஃபீஸ்க்கு நம்ம ஆளு ஒரு 10 மணிக்கு போய் நிற்பாங்க, கேட்டால் வரமாட்டாங்க. ஒரு விஏஓவில் என்கிட்ட சொல்லு, அப்போ நான் இருக்கேன், ஆர்ஐட்ட சொல்லிட்டு போகிறாரு, எனக்கு நாளைக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, 3 மணி வரைக்கும் எனக்கு வேலை இருக்கும், யாராவது வந்து கேட்டால் விஏஓ எங்கன்னு கேட்டால் எனக்கு மீட்டிங் இருக்குன்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அதனால தான் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இந்த மாதிரி. அப்போ வரவு செலவு கணக்கு வந்து அவங்க இருக்குது. அது போக கவர்மெண்ட் திட்டம் என்னென்ன கொடுக்காங்க, ஒரு வீடு கொடுக்காங்கன்னா எத்தனை வீடு கொடுக்காங்க, இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு வந்து ஒரு 10 வீடு கொடுக்காங்க அப்படின்னு சொன்னா வந்து ஒரு 10 வார்டு இருக்குன்னா ஒரு வார்டுக்கு ஒரு வீடு அப்படி கொடுக்கணும். இல்லை பாப்புலேஷன் எந்த அளவுக்கு இருக்காங்க, மக்கள் இருக்காங்களோ அந்தந்த இதுக்கு இப்போ ஒரு பெரும்பாலும் அவங்களுக்கு ஒரு 5, அப்போ ஒரு சின்ன ஒரு 100 குடும்பம் இருக்கும் ஒரு சமுதாயத்தில், அவங்களுக்கும் ஒரு வீடுன்னு கொடுக்கணும். அந்த மாதிரி எந்த திட்டமாக இருந்தாலும் அந்த விவரமாக எடுத்து ஒரு ஜெராக்ஸ் எடுத்து லைப்ரரியில் வச்சிட்டிங்கன்னா லைப்ரரி நம்ம குப்பை இப்போ போட்டு க்ளீன் இல்லாமல் இருக்குது, அதை பண்ணணும்னு சொல்லி நம்ம குரூப்பில் எல்லாரும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த சரிங்களா, அது சொல்லியிருக்கு. அப்புறம் சொசைட்டிக்கு வந்து கடன் கொடுக்காங்க, உரம் கொடுக்காங்க, ஆள் பார்த்து பார்த்து கொடுக்காங்க. ஒரு சில ஆள் இப்போ ஒரு சில கட்சிக்காரங்க அவங்களுக்கு உரம் கொடுக்காங்க, யூரியா அது இதுன்னு நிறைய கிடைக்கலன்னு சொல்லி நிறைய நிற்காங்க.
கண்டிப்பா உண்மைதான், கண்டிப்பா உண்மைதான், அது உண்மைதான்.
டோக்கன் ஒன்று கொடுக்காங்க, அது இத்தனை மணிக்கு தான் நாங்கள் கொடுக்காங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. இப்போ இன்னைக்கு கூட கிராம சபைன்னு நடத்துறாங்க, எத்தனை மணிக்குன்னு ஏதாவது இத்தனை இருங்க இருங்க கேட்போம்.
இப்ப நீங்க சொல்லுற வந்து நம்ம வந்து யார்கிட்ட கேட்கணும்? இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, இந்த வந்து யார்கிட்ட கேட்கணும்? பஞ்சாயத்து இல்ல, இப்போ ரொம்ப உள்ள
போட்டுட்டு அதை அப்படி விட்டுட்டே போயிட்டாங்க, எந்த இதுவுமே எடுக்காம அல்லாம போயிட்டாங்க. நான் கூப்பிட்டு அந்த பிடபிள்யூ இன்ஜினியர்கிட்ட பேசினேன், ஆனால் எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு மாதம் ஒரு பக்கம் கிடந்து அவங்க எல்லாம் அள்ளி தெருவில் கொட்டணும் அது சொன்னதுக்கு அப்புறமா தான் வந்து பண்ணியிருக்காங்க. அது க்ளீன் பண்ணவே இல்லை. அந்த முக்கியமாக அந்த பசங்க அந்த தெருவில் ரொம்ப இதாக இருக்குது, சரிங்களா? இப்போ எல்லாருமே போய் பார்த்துட்டேங்க, குரூப்லேயும் போட்டிருக்கேன், சரியா? அதையும் க்ளீன் பண்ண சொல்லி இப்போ இந்த மாதிரி தீர்மானம் நிறைவேற்றினா வந்து அவங்க ஆஃபீஸில் வந்து பிடபிள்யூ பொதுப்பணித்துறைக்கு வந்து இவங்க தீர்மானத்தை அனுப்புவாங்க. இந்த மாதிரி ஊர் சார்ந்து தீர்மானம் போட்டிருக்காங்கன்னு சொல்லி அனுப்புவாங்க. எல்லா சமுதாயத்துக்கு கிடைக்கணும், எல்லா தெருக்காரங்க எல்லாத்துக்குமே கிடைக்கணும்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை கொண்டாந்துருக்கோம். ஏன்னா இதெல்லாம் வந்து எந்த கட்சிக்காரங்க வந்து இந்த ஓட்டு வாங்கும் போது தான் ஒவ்வொரு சாதி அந்த போகிறாங்க, அதுக்கப்புறம் யாரும் அதை கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து ஆக்சுவலாக அவங்க தான் பண்ணணும், நம்ம பண்ணுறோம், சரிங்களா? இது எல்லா தெருல வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கோம். ஆமாம், மொத்தம் எல்லாத்துக்குமே எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஊராட்சி மன்ற வரவு செலவு கணக்கு, அதை வந்து ஒரு செட்டு ஜெராக்ஸ் எல்லா மாதமும் வந்து நம்ம பஞ்சாயத்துல இருந்து அதை வந்து ஒரு காப்பி எடுத்து எல்லாமே பிடிஓக்கு கொடுக்கணும். எங்கள் பஞ்சாயத்தில் இந்த மாதத்துல இவ்வளோ செலவு வந்துருக்கு, ஒரு பைப்பு உடஞ்சிருக்கு, அதை நாங்கள் சரி பண்ணியிருக்கோம், இவ்வளோ செலவு வந்திருக்கு, இவ்வளோ வரவு வந்திருக்கு, வரி வசூலிச்சிருக்கோம், அந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரு கணக்கு இருக்கும், மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த கணக்கெல்லாம் அவங்க வந்து ஆஃபீஸில் கொடுத்து இது பண்ணிடுவாங்க. அதை வந்து ஒரு செட்டு ஜெராக்ஸ்
சுத்தமாக வைத்தல், குடிநீர் விநியோகம் சுத்தமாக இருத்தல்.
கொடுங்க. நீங்க உறுதிமொழி எடுத்து என்ன இப்போ கலைக்க போறீங்க, எழுதுங்க.
அதாவது அந்த டயத்துக்குள்ள அந்த உறுதிமொழி அந்த இதெல்லாம் அந்த ஆஃபீஸ்ல எடுக்கணும். எடுத்துட்டு இதை எழுதணும். இப்ப நான் இவ்வளவு வரையும் வச்சுக்கிட்டு எழுதி இல்ல, உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்ல.
அப்படியா? இல்லை, ஏன்னா அது மறுபடியும் எல்லாம் கலைஞ்சு போயிடும், நம்ம என்ன எடுத்துக்கிறோம்னு தெரியாது, சரிங்களா?
இல்ல, அது
இப்போ நான் வாசிச்சிருந்தேன்.
ஏன்னா ஒட்டுமொத்த தீர்மானமும் நீங்க நிறைவேற்றி
படிச்சிருந்தேன். படிச்சிருவேன். இப்போ கூட்டத்துல படிச்சிருந்தோம்.
இப்ப படிச்சிருந்தோம்.
எழுதுறதுக்கு இவ்வளவு நேரம் வச்சிருந்தாங்க. இது மட்டும் எழுதினா நீங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் அவர் மட்டும் அவர் மட்டும் எழுதியிருக்காரு நினைப்பேன்.
ஏன்னா அந்த உறுதிமொழி எடுத்து அடுத்தடுத்து கையெழுத்து வாங்க ஆரம்பிச்சிருவீங்க. இங்க என்ன மனு கொடுத்தோமோ அதை தீர்மானம் சொல்லிட்டு பண்ணாதான் ஓகே தான், எல்லாம் ஓகே தான்.
இது எல்லாத்தையும் படிச்சுட்டு வேற பஞ்சாயத்து இப்ப அவங்களும் அப்படிதான். அதனாலதான் சில இதுலயும் அவங்க நாலஞ்சு இப்ப அவங்க கிராம சபையில படிச்சிடும் தீர்மானத்தை பூரா.
இப்ப படிச்சிருவோம்.
ஒரு செகண்ட் பாருங்க.
இதெல்லாம் பண்ணிடுங்க.
இப்பவே கிராம சபையில படிச்சிடுறேன்.
படிச்சு அதை நோட்ல சரிங்களா?
படிச்சுட்டு பின்னாடி எழுதிடுவோம். சரி. எழுதி நீங்க
நான் அதை அடுத்து நான் இப்போ உடனே அதுக்கு அடுத்து நான் ஆர்டிஐ ஃபைல் பண்ணி அதை நான் வாங்கிக்கிறேன். மறுபடியும் நீங்க அடுத்த மீட்டிங் அந்த இதெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாது. ஒண்ணு விடாம எல்லாமே ஏத்தணும். சரிங்களா?
அடுத்த மீட்டிங் இல்ல. அடுத்தால எழுதுவோங்க. இந்த உறுதிமொழி எடுத்துட்டு தான் எழுதணும். சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும். ஊரின் அனைத்து பகுதிகளிலும் குப்பை தொட்டிகள் அமைக்க வேண்டும். தெற்கம்மன் கோவில் பகுதியிலிருந்து ஊரின் வடக்கே உள்ள கிறிஸ்தவ மயானம் வரை உள்ள கால்வாயை முழுமையாக சுத்தம் செய்ய வேண்டும். நெட்டூர் கிராமத்தில் உடற்பயிற்சி கூடம் மற்றும் விளையாட்டு திடல் அமைக்க வேண்டும். விவசாய பொருட்களை காய வைக்கும் களம் வெட்டாலமரம் அருகே சுத்தம் செய்து பராமரிக்க வேண்டும். நெட்டூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தின் மூலம் கிடைக்கும் கடன், உரம் உள்ளிட்ட வசதிகள் அனைவருக்கும் பாகுபாடின்றி கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும். நெட்டூரில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களிலும் அலுவலக நேரம், ஊழியர் விவரம், ஊழல் புகார் அளிக்கும் விவரம் உள்ளிட்ட தகவல்களுடன் அறிவிப்பு பலகை வைக்க வேண்டும். சமூக நீதியை நிலைநாட்டும் வகையில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பதவியை அனைத்து சமுதாயமும் பயன்பெறும் வகையில் வார்டு உறுப்பினர்கள் மூலம் சுழற்சி அடிப்படையில் வழங்க வேண்டும். ஊராட்சி மன்றத்தின் வரவு செலவு கணக்குகள் மற்றும் அரசு திட்டங்களின் பயனாளிகள் விவரங்களை மாதந்தோறும் நகல் எடுத்து பொதுமக்கள் பார்வைக்காக நெட்டூர் நூலகத்தில் வைத்து பராமரிக்க வேண்டும். மேற்கண்ட தீர்மானங்களை கிராம சபையில் நிறைவேற்றுவதன் மூலம் நெட்டூர் கிராம வளர்ச்சி, நல்லாட்சி மற்றும் சமூக ஒற்றுமை உறுதியாகும் என நம்புகிறோம்.
அப்புறம் இன்னொன்று, நூலக வரின்னு ஒன்று வாங்குறீங்க, அதை அதுக்கும் செலவு பண்ணுங்க முழுசா, சரிங்களா? லைப்ரரியில் நான் யாருக்கே புக் எடுத்து வரமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் ஓப்பன்லேயும் இல்லை. அதை கொஞ்சம் என்னன்னு கொஞ்சம் சரி பண்ணுங்க, சரிங்களா? அதை டைமுக்கு திறந்து கொஞ்சம் புக்கெல்லாம் வாங்கி சரி பண்ணுங்க. அதுக்கப்புறம் அந்த மறுகால், அதில் பாலம், அது தீர்மானம் யாருக்குமே ரேட்டு பண்ணாங்க, இதுலேயும் எனக்கு சொல்லிடுறேன். அந்த கிராஸ் பண்ணுறதுக்கு, ஏன்னா அந்த நெல் அறுத்தா வச்சா அங்கிட்டு அங்கிட்டு போயிட்டு வர வாகனம், இந்த ஆள் வேலை பார்க்குறவங்கலாம் தண்ணிக்குள்ள நடந்து போகிறாங்க, தண்ணி போகிறாங்க, அந்த டைம் அது ஒன்று வேணும். இன்னொரு ரேஷன் கடை ஒன்று வேணும். சரிங்களா? அது எல்லாமே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பொது கழிவறை, ஏன்னா அங்கே நிறைய வெளியில தான் போகிறாங்க பாத்ரூம். அது காரணம் மெயின் வந்து அவங்க வீட்டில் அந்த அளவுக்கு வசதி இல்லை, அந்த மாதிரி இருக்கிறாங்க. இந்த இப்போ தான் எல்லாம் வீட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க, ஆனால் இல்லாத ஆட்கள் இருக்காங்க. அந்த பொது கழிப்பறை இருந்தால் அது தடுக்கப்படாத பொது கழிப்பறை பஞ்சாயத்து இருந்தால் அங்கே கட்டி கொடுங்க, சரிங்களா? அதுமாதிரி கிராம சபை அறிவிப்பு வந்து பொதுவாக என்ன எதுவுமே நீங்கள் ப்ராப்பராக கொடுக்கறதே இல்லை. மெயின் வடக்கு பஸ் ஸ்டாண்டில் ஒட்டி வச்சிருக்கிறீங்க, அது யாரும் அந்த மொத்தமே சின்ன இந்த மொபைல் சைஸுக்கு இருக்க மாதிரி ஒட்டிச்சிருக்கீங்க. ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொஞ்சம் ஒழுங்கா கொடுங்க. நீங்கள் இங்கே கிராம சபையில் ஊராட்சியில் என்ன திட்டம் வச்சிருந்தாலும் பொதுமக்கள் வந்து வர்றதே இல்லை. நீங்கள் இப்போ படிச்சதுல ஒரு 80% இது எனக்கே தெரியாது.
பெரிய நோட்டீஸ் அடிங்க, விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. ஒரு சந்தை களம், இந்த சந்தை வச்சிருக்காங்க, அதுக்கு கூட ஒரு மைக்கு போட்டு தெரு தெருவா சொல்றாங்க, இத்தனை மணிக்கு சந்தை இருக்கு வாங்க அப்படின்னு. ஆனா அந்த கிராம சபை எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குன்னு எனக்கு கூட நேரம் தெரியல. பசங்க சொன்னப்பறம் அந்த நோட்டீஸ் போய் போட்டோ எடுத்தா ரொம்ப சின்னதா இருக்கு, பார்க்கவே முடியல. அதோட நோக்கம் என்ன அப்படின்றது எதுவும் வரக்கூடாதுன்ற நோக்கம் மாதிரி தான் அது இருக்கு. நீங்களே வேணா போய் பார்த்துக்கங்க, இல்லை நீங்க சொல்ல முடியாது. ஒரு அறிவிப்புல எப்படி இருக்கும் நீங்க சொல்லுங்க.
வரட்டுங்கிறதுக்காக தான் ஒட்டியிருக்காங்க.
அப்ப எப்படி ஒட்டணும்?
என்ன தெரியல.
ஒட்டுறதோட
ஒட்டுனது இல்ல. குப்பை வண்டிக்காரங்கிட்ட கொடுத்து வீட்டு வீட்டு கொடுக்க சொன்னதுதான்.
வீட்டு வீட்டு அப்படி ஏதாவது கொடுக்கணும்.
கொடுத்தது போக இல்ல, அப்படிதான் கொடுக்கத்தான் சொல்லியிருக்கு.
அப்படி எங்கேயுமே வரல.
நேற்று ஞாயிற்றுக்கிழமை
யார் கொடுத்தா? நீங்க அப்படி வீட்டு கொடுத்தீங்கன்னா அந்த சைஸ் ஓகே. ஆனா அப்படி ஒருவேளை அப்படி வீட்டு கொடுக்க வேண்டியது நீங்க ஒட்டிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த டைம்ல பெரிய போஸ்டர் அடிச்சு எல்லா தெருவுலையும் கொஞ்சம் அப்பதான் வருவாங்க, சரிங்களா? அது மாதிரி அது கொஞ்சம் இது பண்ணுங்க.
பெரிய நோட்டீஸ் அடிக்கிறோம்.
அப்புறம் அந்த ஆத்து க்ளீன் பண்ண அந்த 100 நாள் வேலை திட்டம் இருக்கு இல்லைங்களா, அவங்க ஆட்களை கூட கொஞ்சம் சரியா பயன்படுத்தி அந்த இதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க. அந்த குளத்துல இன்னும் நிறைய செடி அந்த குளத்தாங்கரையில் செடி வச்சு அதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி கொஞ்சம் நல்லா வளர்க்கறதுக்கு வந்து இது எல்லாமே நீங்க இப்போ ஏற்றி விடுங்க, சரிங்களா?
சரி.
அந்த கரை மேதலிக்கு அந்த இதில் பூரா அடைக்க நடக்க முடியல. அவங்க ஆஸ்பத்திரி உடம்பு கூடி மாதமா.